வார ராசிபலன் பிப்ரவரி 5 முதல் 11 வரையிலான பலன்கள் பார்க்கலாம். மேஷம். இந்த வாரத்தின் தொடக்கமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்கள் பேச்சில் அதிகாரம் வெளிப்படும். இதனால் பிறரிடம் வேலைகளை செய்யச் செய்து வெற்றி பெறுவீர்கள். வணிகத்திலும் குடும்பத்திலும் நீங்கள் நினைத்த காரியங்களை சாதிப்பீர்கள். பெரிய முடிவுகளை எடுக்கும்போது குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். ரிஷபம். அலுவலகத்தில் உங்கள் பணிகளுக்கு பாராட்டு கிடைக்கும். உங்கள் அறிவார்ந்த செயலால் நிலுவையில் உள்ள பணிகள் அனைத்தையும் நிறைவு செய்வீர்கள். சொகுசு பொருட்களை வாங்குவது, பயணம் செய்வது போன்ற காரியங்களுக்காக பணம் செலவு செய்வீர்கள். எந்த முடிவானாலும் சிந்தித்து எடுக்கவும். மிதுனம். வாரத்தின் தொடக்கத்திலேயே நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வணிக ரீதியாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். பணியாளர்களுக்கு கூடுதல் வருமான ஆதாரங்கள் கிடைக்கும். எனினும் வருமானத்தை விட செலவுகள் கூடுதலாக இருக்கும். நீண்ட காலமாக வேலைவாய்ப்பிற்கு காத்திருக்கும் நபர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கடகம். வணிகம் அல்லது வேறு எந்த ரூபத்திலும் நீங்கள் இதற்கு முன்பு செய்த முதலீடுகளுக்கு பலன் கிடைக்க இருக்கிறது. பெரிய செயல்திட்டத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அது தொடர்புடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நற்செய்தி கிடைக்கும். சிம்மம். நீங்கள் திட்டமிட்ட பணிகளை தக்க சமயத்தில் முடிப்பீர்கள். இதனால் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். பதவி உயர்வு அல்லது பணியிடமாற்றம் போன்றவை விரும்பியபடி கிடைக்கும். வீட்டில் ஒருவர் மேற்கொள்ளும் சாதனையானது குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். காதல் உறவுகளுடனான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். கன்னி. இந்த வாரத்தில் சில பெரிய தடைகள் விலகும். வாழ்க்கை தொடர்புடைய பெரும் பிரச்சனைக்கு நெருங்கிய நண்பர்களின் உதவியுடன் தீர்வு காண்பீர்கள். அலுவலகத்தில் சீனியர்கள் மற்றும் ஜூனியர்களின் ஆதரவு கிடைக்கும். வணிகம் தொடர்பாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கும். துலாம். உங்கள் நெருங்கிய நண்பரின் உதவியுடன் வணிகத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய வெற்றியை பெறுவதற்கு நேர மேலாண்மை அவசியம். உங்கள் உடல் நலன் குறித்து அக்கறை கொள்ளுங்கள். சொத்து தொடர்புடைய பிரச்சனைகள் கவலையை உண்டாக்கும். விருச்சிகம். வாரத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கையை தைரியமுடன் எதிர்கொள்வதால் எந்தவொரு பிரச்சனைக்கும் தீர்வு காண்பீர்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீதிமன்ற வழக்கு தொடர்புடைய விவகாரங்களில் தீர்வு கிடைக்கும்.
தனுசு. சோம்பேறித்தனம் மற்றும் பொறாமை போன்றவற்றை நீங்கள் விரட்ட வேண்டும். இன்றைய வேலையை நாளைக்கு ஒத்திவைக்கும் பழக்கத்தால் பெரும் வாய்ப்பை இழக்க நேரிடும். மற்றவர்களின் உதவியை நாடியிருக்க கூடாது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு நற்செய்தி கிடைக்கும். மகரம். பணியிடத்தில் உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். இதை நிறைவு செய்வதற்கு பிறருடைய உதவி தேவைப்படும். கமிஷன் அடிப்படையில் வர்த்தகம் செய்பவர்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். அன்புக்குரிய நபரின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். ஆர்வ மிகுதியில் வணிக முடிவுகளை எடுக்க வேண்டாம். கும்பம். வாரத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கான பலன்கள் கிடைக்கும். பணியிடத்தில் நம்பிக்கையோடு வேலை செய்து பணிகளை நிறைவு செய்வீர்கள். சொகுசு பொருட்களை வாங்குவதற்காக அதிக செலவு செய்வீர்கள். உங்கள் காதல் உறவை சந்திக்க முடியாமல் ஏமாற்றம் அடைவீர்கள். மீனம். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வணிகம் தொடர்புடைய நபர்களுக்கு மாபெரும் வெற்றி உண்டாகும். தக்க சமயத்தில் எடுக்கப்பட்ட தகுந்த முடிவு காரணமாக பொருளாதார பலன்களை பெறுவீர்கள். சமூகத்தில் உங்களுக்கான மரியாதை அதிகரிக்கும். நன்றி.